தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். புனித தைனீஸ் மாதாவிற்கு நவநாள் ஜெபம். இரக்கமுள்ள இறைவனின் தாயே, தைனீஸ் மாதாவே, அழைக்கும் குரலுக்கு செவி கொடுப்பவளே, ஏழை எளியோரின் விடிவெள்ளியே, நோய் தீர்க்கும் தாரகையே, உமது பிள்ளைகள் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்த உம்மை வணங்க இங்கு கூடி வந்திருக்கின்றோம். உமது தூய கருவறையில் மாசின்றி இறைமகனை அவதரித்து உலகம் போற்றும் தாயாக விளங்குபவளே, உன்னதமானவளே, உமது பிள்ளைகள் நாங்கள் உமது மகனிடம் வரவேண்டும் என்று உமது திருவுளத்திற்கேற்ப இங்கு கூடியிருக்கின்றோம். இந்த ஏழையின் துயர் துடைத்து துன்பம் போக்கி ஆறுதல் அளித்தவரே, கண்ணீர் களைந்து மன்னிப்பு அளித்து குறை தீர்த்தவளே, விண்ணப்பங்களை கேட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றியவளே, எம் எளிய நன்றி அறிதலை ஏற்றருளும். அன்னையின் மூலமாக பெற்றுக்கொண்ட அனைத்து கொடைகளுக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவனின் தாயே, பாலகன் இயேசுவை கையில் ஏந்தி உலகிற்கு வந்த தைனீஸ் மாதாவே, எங்கள் புகழுரை உமக்கு தேவை என்று எனினும் உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கு மனம் உவந்து எங்கள் நன்றியை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். உமது உதவி தேவைப்படுவோர் உம்மை நோக்கி கூவி அழைக்கும் முன் அவர்களிடம் சென்று உதவி புரிந்தவளே, எலிசபெத்தின் பேறு காலத்தில் அவள் அழைக்கும் முன்பே உதவி செய்தவளே, கானாவூர் திருமணத்தில் அழைத்தவர் அழக்கூடாது என்பதற்காக தண்ணீரை ரசமாக மாற்ற உதவி செய்து பிறர் மானம் காத்தவளே, உமது பிள்ளைகளின் குரல் உமது திருச்செவிகளில் வந்தடைவதற்கு முன் எம் குறை தீர்ப்பீர் என நம்புகின்றோம். எனினும் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற இறைமகனின் வார்த்தைக்கேற்ப கேட்கின்றோம், உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். பிறர் துன்பத்தை இன்பமாக மாற்றுபவளே, உமது பிள்ளைகளின் விண்ணப்பங்களை உமது பாலகனிடம் எடுத்துரைத்து எங்கள் குறையை நிறைவு செய்வீராக.
பட்டமரம் தழைய செய்த பரமனின் தாயே, எங்கள் குடும்பங்களில் அமைதி நிலவவும் ஒற்றுமை ஓங்கவும் சகோதரத்துவம் வளரவும் உம்மை அழைக்கின்றோம் தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மலடிகளுக்கு பேறுகாலத்தை கொடுத்த பேரானந்தமே, உலகிலுள்ள அனைத்து திருமணமான பெண்களையும் ஆசிர்வதித்து மகிழ்ச்சியை அளிக்க உம்மை அழைக்கின்றோம் தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையை முன்னின்று வழிநடத்திய தேவத்தாயே, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர், சகோதர சகோதரிகள் அனைவரையும் விசுவாசத்தில் வளர்க்க உம்மை அழைக்கின்றோம் தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையின் உழைப்பை பகிர்ந்து கொண்ட அன்னை மரியே, எங்களின் உழைப்பை ஆசிர்வதித்து அதற்குரிய நற்பலனையும் தருவதற்கு உம்மை அழைக்கின்றோம் தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாலன் இயேசுவை நல்வழியில் வளர்த்திட இறை தாயே, எமது குழந்தைகளையும் பள்ளியில் பயிலும் மாணவ செல்வங்களுக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் அளித்து சமுதாயத்தில் சிறந்தவர்களாக மாற்ற உம்மை அழைக்கின்றோம் தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயர் துடைக்கும் தூயவளே, எங்களின் தேவைகளுக்காக மட்டுமல்ல, இந்த நவநாள் ஜெபத்தை சொல்வது மாறாக உம்மீது நாங்கள் கொண்டிருக்கும் அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்துவதற்கே இந்த நவநாளை வணக்கத்துடன் சமர்ப்பிக்கின்றோம். இந்த நவநாளின் போது நாங்கள் செய்யும் விண்ணப்பங்கள் கடவுளுடைய திருச்சித்தத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி எம் குறையை தீர்த்தருளும். இவைகளில் ஏதேனும் கடவுளுடைய சித்தத்திற்கு மாறானது என்றால் எங்களுக்கு எது தேவையோ அதையே தொடர்ந்து தந்தருளும். உம்மீது நாங்கள் கொண்டிருக்கும் பக்திக்கு வணக்கமாக நாங்கள் சொல்லும் இஜபத்தை கேட்டருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே.
அஜிஷ்ட மரியாயே, சர்வேசருடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியாயே, சர்வேசருடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். புனித தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித தைனீஸ் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.